வணக்கம். Tamilnadu rain weather news முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அனைவருக்கும் இனிய அட்வான்ஸ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தற்போது தென் கடலோர பகுதிகளில் தொடர்ந்து மழை பெய்து வருகின்றது. நேற்று முதல் தென் கடலோர பகுதிகளில் தூத்துக்குடி, ராமநாதபுரம் உள்ளிட்ட கடலோர பகுதிகளில் நல்ல மழை பெய்து வருகின்றது. விடிய விடிய ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி கடலோர பகுதிகளில் விடிய விடிய கனமழை பெய்து வருகின்றது. அதேபோல் அதிகபட்சமாக தற்போது நமக்கு கிடைத்த தகவல் படி ராம்நாடு கேவிகே முப்பது மில்லிமீட்டர், அதே போல் பெருங்குளம் முப்பத்தி ஏழு மில்லிமீட்டர் மழை பதிவாகி உள்ளது. அதே போல் தூத்துக்குடி ஒட்டியுள்ள பகுதிகளிலும் கனமழை பதிவாகி வருகின்றன. தற்போது அந்த சுழற்சியானது சற்று, அதாவது இலங்கைக்கும் நம் கன்னியாகுமரி கடலுக்கும் இடப்பட்ட அந்த பகுதியில் நிலை கொண்டுள்ளதால் அந்த சுழற்சி நீங்கள் பார்த்தா தெரியும் அந்த இது. ஸோ தொடர்ந்து இன்று முழுவதும் தென் கடலோர பகுதியில் மழை பெய்யும். அதாவது புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட பகுதிகளில் இன்று முழுவதும் கால் காலையில் இன்று காலையிலிருந்து இன்று முழுவதுமே நல்ல மழை பெய்யும். அதே போல் தென் உள் மாவட்டங்களிலும் மிதமான மழை பெய்ய வாய்ப்பு இருக்கின்றது. இன்று பொறுத்தளவு தென் கடலோர மாவட்டத்தை பொறுத்தவரை சில இடங்களில் கனமழையும் ஒரு சில இடங்களில் மிக கனமழையும் பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. தற்போது இந்த சுழற்சியானது அடுத்த கட்ட நகர் அது மாலத்தீவு நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது மெல்ல. ஸோ அது என்னாகும்னா அடுத்து நாளைக்கு நியூ இயர் அந்த ஒட்டி உள்ள டயத்தில் படிப்படியாக படிப்படியாக அந்த சுழற்சியானது சற்று கீழிறங்கி அந்த கீழிறங்கி அது மாலத்தீவு நோக்கி நகர்ந்துவிடும். அதாவது நாளை வரைக்குமே மழை தொடரும் நிச்சயமாக. அது அந்த மாலத்தீவு கிட்ட பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சுழற்சியாக இருக்குது, தெரியுதா உங்களுக்கு? ஒரு சுழற்சி வந்து அது வந்து இங்கே இங்கேருந்து இலங்கையிலேருந்து மாலத்தீவு நோக்கி நகர்ந்து அப்போ ப்ரெசி ப்ரெசிபிடேஷன் எல்லாமே அங்கே போயிடும். ஸோ அப்படியே டவுனாக தான் ஆகும் மேலேருந்து. ஸோ நம்ம தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வறண்ட காற்று காரணமாக நாளை மறுநாள் முதல் மறுபடியும் வறண்ட வானிலை நீடிக்கும். இன்றும் நாளையும் தென்கடலோர பகுதிக்கு தொடர்ந்து மழை இருக்கும். ஸோ பார்ப்போம் எப்படின்னு. அதுக்கப்புறம் மீனவர்களுக்கான வானிலை அறிக்கையை பொறுத்த வரைக்கும் தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா மற்றும் குமரி கடல் பகுதியில் இந்த கடல் காற்றானது நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். சில சமயங்களில் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் மிகுந்த எச்சரிக்கையாக மீன் பிடிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஸோ இந்த சுற்றுமலை வந்து நாளையோட வந்து நிறைவ இதாயிரும், ஸ்டாப் ஆயிரும், நிறைவடைஞ்சிரும். காரணம் வந்து நமக்கு டிரைவிங் இருக்கிறதுனால இந்த தாழ்வு நிலையிலேருந்து நல்லா மேலே ஏறி வரலை, நமக்கு நல்லா ஏறி நமக்கு ப்ரிஸ்கிரிப்ஷனை கொடுக்கல. ஸோ then கடலோர பகுதிக்கு மட்டும்தான் கொடுத்துருக்கு, உள் மாவட்டங்கள் கொடுக்கல டிரைவின்ற காரணமாக. ஸோ அடுத்து எப்போ மழை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பதாம் தேதி வாக்கில் மறுபடியும் ஒரு சுழற்சி வந்து நமக்கு ஃபார்ம் ஆகும். நம்ம எம்ஜிஓன்னு சொல்லியிருக்கோம்ல, அந்த இது வந்து நிகழ்வு வந்து நம்மளுடைய இந்திய பெருங்கடலில் வருது. ஸோ அந்த ஒம் பத்தாந்தேதி ஒன்பதாந்தேதி பத்தாந்தேதி வாக்கில் மறுபடியும் ஒரு சுழற்சி ஒன்று பார்த்தீங்கன்னா நமக்கு நம்ம இதுக்கிட்ட ஃபார்ம் ஆகுது. அது வந்து வரக்கூடிய நாட்களில் கண்காணிக்கப்பட்டு வருகின்றது. அது வந்து எப்படியும் அது புயலாகவும் ஆகலாம், தாழ்வு மண்டலமாகவும் ஆகலாம். அது வந்து எப்படியும் பொங்கல் டைம் அந்த ஒட்டி வந்துடும், பதிமூணாந்தேதி ஒட்டி வந்துடும். அது எதை நோக்கி நகருங்கிறது இப்போ சொல்ல முடியாது. பதிமூணு நாள் இருக்குது அந்த சுழற்சி. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்து பாருங்கள், நமக்கு இந்த சேட்டலைட் பிக்சரை பாருங்கள், அந்த ரேடாரை பார்ப்போம். ரேடாரில் பாருங்கள், மழை வந்து எங்கே பதிவாகிட்டு இருக்குது. இது அந்த ப்ளூ கலரில் உள்ள எல்லாமே மழை மேகங்கள் தான். அது பார்த்தீங்கன்னா நம்ம ராமநாதபுரம் மாவட்ட கடலோர பகுதி, அதே மாதிரி வடக்கிழங்கை ஒட்டியுள்ள பகுதி, தூத்துக்குடி ஒட்டியுள்ள பகுதி ஆங்காங்கே மழை பதிவாகிட்டு இருக்குது. அதே மாதிரி டெல்டா ஒட்டியுள்ள காரைக்கால் ஒட்டியுள்ள பகுதியில் சிறிய மழை மேகங்கள் பதிவாகிட்டு இருக்குது. இதெல்லாம் நீங்கள் பார்த்தா தெரியும். ஏன்னா உங்களுக்கு சர்க்குலேஷன் நான் சொன்ன இடத்துல சொன்ன உங்களுக்கு அந்த கன்னியாகுமரி கீழே இருக்கிறதுனால அந்த ஆன்டி கிளாக் வைஸில் பாக் ஜலசந்தி நார்த் சீல கலந்த க்ளவுட்ஸை வந்து டேரெக்டாக ஈஸ்ட்லேருந்து வெஸ்ட் நோக்கி தள்ளுது ஆன்டி கிளாக் வைஸில். அப்போ இந்த கீழே நோக்கி க்ளவுட்ஸ் எல்லாமே நம்ம தென் தமிழக கடலோர பகுதிக்கு தான் வரும். ஸோ அதான் இப்போ பதிவாயிட்டு இருக்குது. இந்த இடத்துல மழை பதிவாயிட்டு இருக்குது. ஸோ இன்னும் மழை வந்து இந்த பகுதியெல்லாம் வந்து இன்றைக்கி ஃபுல்லாகவே இருக்கும் நிச்சயமாக. சரிங்களா, பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ச இது சேட்டலைட் பிக்சரை கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு அதையும் நான் காமிக்கிறேன் சேட்டலைட் பிக்சரை. இதை பாருங்கள், சேட்டலைட் பிக்சரில் எவ்வளோ க்ளவுட்ஸ் இருக்குது தெரியுதா உங்களுக்கு? ஃபுல்லாக க்ளவுட்ஸாக இருக்கா? ஸோ சர்க்குலேஷன் வந்து இந்த இடத்துல இருக்குது, இலங்கைக்கு கீழே இருக்குது. ஸோ க்ளவுட்ஸ் உள்ளே பாருங்கள், வெஸ்ட் அதனோட ஈஸ்ட் சைடு ஃபுல்லாக க்ளவுட்ஸாக இருக்குது. ஸோ தென்கடலோர பகுதி முழுவதுமே க்ளவுட்ஸ் பரவி இருக்குது. ஸோ இன்று முழுவதும் இதே நிலை தான் நீடிக்கும். நன்றி, வணக்கம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மாலை மற்றொரு வானிலையில் சந்திப்போம்.